Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நான் எங்கள் அண்ணா அண்ணியை பார்க்குறதுக்காண்டி கோவில்பட்டியிலேருந்து நாகர்கோயிலுக்கு போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு இப்போ திடீர்னு நாகர்கோயில் கிளம்பி போயிட்டுருக்கோம்னா, அண்ணா அண்ணி வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து ஊரில் நேட்டிவ்ல வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபங்க்ஷனுக்கு எங்களால் போய் அட்டன் பண்ண முடியலை. அதனால் சரி ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அவங்க அவங்க ஒர்க் பண்ணுற இடத்துக்கே நாகர்கோயிலுக்கு வந்துட்டாங்க. அதனால் சரி நாகர்கோயிலே போய் பார்த்துட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எடுத்து 1 மந்த்துக்கு முன்னாடியே எடுத்த வீடியோ. பட் எடிட்டிங் பண்ணாமல் இருந்தனால என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியலை, டைமும் கிடைக்கல. அதனால சரி இப்போ டைம் கிடச்சதுனால எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா அண்ணி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறேன்னே, எங்கள் அண்ணா கூட பிறந்த அண்ணா வீட்டுக்கு தான் போகிறீங்களான்னு கேட்பீங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஹஸ்பண்டுக்கு மாமா வேணும், எனக்கு அண்ணா அண்ணிங்கிற முறை வேணும். அதனால சரி ஃபங்க்ஷனுக்கு போக முடியலை, அதனால போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணி ரொம்ப நாளாக ஊருக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. மேரேஜ் ஆன புதுசுலேருந்தே வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. எங்களால் ஒர்க்குனால போக முடியலை ஃப்ரெண்ட்ஸ். சரி இப்போ பாப்பா ஃபங்க்ஷனுக்கும் போகலை. சரி இப்போ போகலான்ட்டு சர்ப்ரைஸாக போகலான்ட்டு அண்ணா கிட்ட மட்டும் தான் சொல்லி வச்சுருந்தேன். அண்ணா நாங்கள் வர்றோம், அண்ணிக்கிட்ட பாப்பா தம்பிக்கிட்டலாம் சொல்லாதீங்க, சர்ப்ரைஸாக இருக்கட்டும் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அண்ணாவும் சொல்லலை. நான் மத்தியானம் கிளம்புனேன் ஃப்ரெண்ட்ஸ். கோயில்பட்டியிலேருந்து நைட்டு 8 மணி 9 மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் நாகர்கோவில் ரீச் பண்ணுறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் அண்ணி கூட வந்து ஃபோனில் தான் நிறைய டைம் பேசியிருக்கேன். என் ஹஸ்பண்டும் அண்ணா கூட வந்து நிறைய டைம் ஃபோனில் தான் பேசிகிட்டு இருப்பாங்க. டெய்லியுமே ஒர்க்கு விஷயமா அந்த மாதிரி அதை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. நான் அதே மாதிரி நானும் எங்கள் அண்ணி கூட ஃபோன் போட்டு பேசிகிட்டு இருப்பேன். பாப்பா தம்பி எல்லாத்துக்கூடயும் பேசிகிட்டு இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் அண்ணி வீட்டுக்கு ரீச் பண்ண உடனே அண்ணியெல்லாம் கிளம்பியிருந்தாங்க. ஏன் கிளம்பியிருக்காங்கன்னு பார்த்தாங்கன்னா, அவங்க வீதியில் வந்து முருகன் சாமி வந்து நல்லா மல்லிகைப்பூனால சோடிச்சு கொண்டு வருவாங்களாம். கொண்டு வரும்போது அர்ச்சனை எல்லாம் பண்ணுவாங்க, எல்லார் வீட்டிலேருந்து அர்ச்சனை பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அதனால அண்ணியும் ரெடியாக இருந்தாங்க அர்ச்சனை பண்ணுறதுக்காண்டி. சரி அவங்க அர்ச்சனை பண்ணாங்க. நானும் சேர்ந்து போயிட்டு சரி முருகனை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலான்ட்டு நானும் முருகனை பார்த்து வேண்டிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அண்ணி, மறுநாள் நெக்ஸ்ட் டே வந்து அண்ணா ஒர்க் போயிட்டாங்க. காலையிலேயே ஒர்க் போயிட்டு மத்தியானம் போல் அண்ணா வந்தாங்க. அண்ணா வந்ததுக்கப்புறம் நானும் அண்ணி என் ஹஸ்பண்ட் எல்லாம் கிளம்பி இருந்தேன். கிளம்பி இருந்ததுக்கப்புறம் சரி கன்னியாகுமரி போகலான்ட்டு கிளம்ப சொன்னாங்க. சரி போயிட்டு வரலாம், நானும் ரொம்ப நாள் போனதே இல்லை, போகணும்னு ரொம்ப ஆசை. பட் போனதில்லை. இந்த டைம் நாகர்கோயில் வரைக்கும் வந்துட்டான், சரி போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு கிளம்பி போனேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க நடந்து போயிட்டுருக்கல. நான் எங்கள் அண்ணா அண்ணி என் ஹஸ்பண்ட் 3 பேர் அவங்களாம் முன்னாடி போயிட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க, பேக்கு எல்லாம். சரி போயிட்டு ரிட்டன் வரையில் வாங்கிக்கலாம்ட்டு சரி கடலை பார்க்குறக்காண்டி போயிட்டேன். ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
திருச்செந்தூருக்கு ஒரு டைம் போயிருக்கும்போது கடல் பீச் பார்த்துருக்கேன். பட்டு கன்னியாகுமரியில் எப்படி இருக்கும்னு பார்த்ததே இல்லை. டிவியில் தான் அடிக்கடி பார்த்துருக்கேன். நேரில் ஃபர்ஸ்ட் டைம் போகிறனால ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் ஃபாரின் சைட்லேருந்தெல்லாம் நிறைய பேர் டூரிஸ்ட்டு மாதிரி சுற்றி பார்க்குறதுக்கெல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாராவது கன்னியாகுமரி போகணும்னா ஒன்று காலையில் போங்க, இல்லைன்னா ஈவினிங் போங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மத்தியானம் போகாதீங்க, ரொம்ப வெயிலாக இருக்குது. பட் கடல் வந்து கூலிங்காக இருந்தனால கொஞ்சம் வெயில் அவ்வளோவா தெரியல. பட் இந்த சைடு வந்தால் அந்த திங்ஸ் எல்லாம் வாங்குற சைடு வந்தால் வெயில் ரொம்ப தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கடல் பக்கத்தில் இருக்கும்போது அந்த குளிர்ச்சியாக தான் இருந்துச்சு. அப்புறம் புறாலாம் நிறையா தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த இது கோபுரம் என்ட்ரன்ஸ் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே கொஞ்சம் தூரம் போனோம்னா கடல் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போன டைம்னு பார்த்து பஸ்காரங்க வந்து பீச்சுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அங்கேயே இறக்கி விட்டாங்க. அதுலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது தான் கொஞ்சம் தூரமாக இருந்தே வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கடல்லாம் பஸ்ஸில் வரும்போதே அந்த தூரமாக தெரியும்ல கடல் ப்ளூ கலரில், அது ஃபுல்லாக நல்லா சூப்பராக தெரிஞ்சுச்சு. நான் கூட வானம் தான் அப்படி இருக்குதோன்னு நினச்சிட்டு இருந்தேன். Okay friends, finally Kanyakumari reach ஆகிட்டோம். வந்தோடனே கடல் சீற்றத்தை பார்க்கணும், பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்துச்சு, அழகாகவும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு அலையும் எப்படி வந்து அந்த பாறையில் வந்து தள்ளுதுன்னு மட்டும் பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் டூரிஸ்ட்டுக்கு வந்தவங்க எல்லாம் குளித்து விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் அது அந்த சைடு போகும்போது காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேயே அந்த மூலையில் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணதுனால மத்தியான நேரத்துக்கு அதுக்கும் கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கவும் என்ன பண்ணோம், சோளக்கதிர் வந்து நல்லா உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டு அவிச்சு வச்சுருந்தாங்க. அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். எங்கள் ஹஸ்பண்டு அண்ணா அண்ணி அவங்களுக்கு ஒன்று வாங்கிட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று வாங்கிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், காற்று பயங்கரமாக காற்று ஃப்ரெண்ட்ஸு. தலைமுடியெல்லாம் இங்கிட்டு இங்கிட்டும் போய்கிட்டு இருக்கு, ட்ரெஸ்ஸு ஒரு பக்கத்து போகுது. இவ்வளோ காற்று அடிக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலை, பட் நல்லா இருந்துச்சு. எல்லோரும் குளிச்சிட்டு இருந்தாங்க. அந்த பாறை, பெரிய பாறை வந்து முக்கடல் சேரும் இடம்னு சொல்லி அண்ணி சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கெல்லாம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அங்கேருந்து தான் கொஞ்சம் வீட்டுக்கு வந்து தீர்த்தம் மாதிரி கொஞ்சம் எடுத்து வாட்டர் பாட்டிலில் எடுத்துகிட்டு வந்தேன் தீர்த்தம். அதுக்கப்புறம் திருவள்ளுவர் சிலை, அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி ஃபோட்டோக்காரங்களாம் நிறைய பேர் பின்னாடியே வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கேட்டாங்க, ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோம். நான் அண்ணா அண்ணி எல்லோரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துட்டேன். மொபைல்லையும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஃபோட்டோலாம் எடுத்ததுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட்டை சொல்லி சேனலுக்காண்டி வீடியோ எடுக்கணும், வீடியோ எடுத்து கொடுங்கன்னு சொல்லி சொல்லவும், சரி நீ போய் காட்டு நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு எடுத்துகிட்டு இருந்தான். காற்று ஓவர் காற்று ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் கன்னியாகுமரி போயிருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்ததுனால எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. திருவள்ளுவர் சிலை பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன், சூப்பராக இருந்துச்சு.
அதுக்குள்ளே எல்லாம் போகலை ஃப்ரெண்ட்ஸு, டைம் இல்லைன்னு சொல்லிட்டு கோவில்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க இங்கே. அந்த கோயிலும் போகலை ஃப்ரெண்ட்ஸு. இன்னொரு டைம் போனோம்னா கண்டிப்பாக உள்ளே போகலான்ட்டு கோவிலுக்கு உள்ளே போயிட்டு வந்தால் ரொம்ப லேட்டாயிரும்னு சொல்லிட்டு, ஏன்னா தம்பியும் பாப்பாவும் ஸ்கூல் போயிருந்தாங்க. 3 மணிக்கு மேலே ஸ்கூல் விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. போய் பிக்கப் பண்ணிட்டு வரணும் சொல்லி அண்ணா சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சங்கு எல்லாம் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வீடியோ பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி ஃபோட்டோஸ் எடுக்கலாம், திருவள்ளுவர் சிலை வந்து தெரிகிற அப்படி இருந்து அந்த திட்டில் உட்காந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம்னு என் ஹஸ்பண்ட் அதாவது சொல்லிகிட்டு இருக்காங்க எங்கள் அண்ணா அண்ணியை. அதனால் எப்படி போஸ் கொடுக்க சொல்கிறாங்கன்னு மட்டும் பாருங்களே. அவங்க தான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அண்ணா அண்ணி ரெண்டு பக்கத்து உட்காந்துருந்தாங்க. ஹார்ட்டு மாதிரியெல்லாம் கையை வச்சுருந்தாங்க. அந்த ஹார்ட்டுக்கு நடுவில் வந்து திருவள்ளுவர் சிலை தெரிகிற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அண்ணா அன்னைக்கு வந்து ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் நானும் என் ஹஸ்பண்ட் இருந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். திருவள்ளுவர் சிலை வந்து தெரிகிற அப்படி. அதுக்கப்புறம் சரின்ட்டு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சரி பாப்பா அவங்களுக்கெல்லாம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. சரி அவங்களுக்கு ஏதாச்சும் திங்ஸ் வாங்கலாம்ட்டு அண்ணி வந்தாங்க. அப்புறம் நானும் எனக்கு எங்கள் நாத்தனார் பொண்ணுக்கெல்லாம் பாசி, சங்கில் பாசி இந்த மாதிரி வளையல் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்ததுக்கப்புறம் ஒவ்வொன்றா பாருங்கள். பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் விலை பூரா ஹெவியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எனக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்டு அண்ணா அண்ணியெல்லாம் அவங்கவுங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ணி வந்து கொஞ்சம் பொருள் தான் எடுத்தாங்க, வேறு கடையில் போய் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. நானும் கொஞ்சம் பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தேன், தேவையானது மட்டும் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மீததெல்லாம் சும்மா உங்களுக்காண்டி வீடியோ காட்டலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா காட்டிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு குட்டியாக கண்ணாடி பர்ஸில் வச்சுக்கிற மாதிரி கண்ணாடி இருக்கும்ல, அது ஒன்று எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சின்ன வயசுலேருந்தே எங்கள் ஊர் மாரியம்மன் கோயில் திருவிழா வச்சாங்கன்னா அந்த கண்ணாடி வாங்கி வச்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூலுக்கு காலேஜுக்கெல்லாம் கொண்டு போவேன். ரவுண்டாக சின்னதாக கண்ணாடி இருக்கும், நிறைய பேர் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கண்ணாடி இருந்துச்சு. அப்புறம் மாலையெல்லாம் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபோட்டோஸு இந்த மாதிரியெல்லாம். சரி கூட காசு சொல்லவும் சரின்ட்டு வேறு கடையில் போய் பார்க்கலான்ட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஜஸ்ட்டு வாங்கின பொருளுக்கு மட்டும் பில் போட்டுட்டு மீததுக்கெல்லாம் சரி வேறு கடையில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அண்ணியும் சொல்லிட்டாங்க. சரின்ட்டு பில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் அதுக்கு திருக்கி சும்மா ஒரு சின்னதாக கிளிப்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். மாலையை பார்க்கும்போது அருமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கடைக்கு வந்துட்டான். வந்ததுக்கப்புறம் சங்கெல்லாம் வரிசையாக அடுக்கி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சங்கு, பாசி, பவளம் இந்த மாதிரியெல்லாம் சங்கெல்லாம் பார்க்கல சூப்பராக இருந்துச்சு. ஆல்ரெடி சங்கு வீட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 2 சங்கு திருச்செந்தூர் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். அதனால் கன்னியாகுமரி போயிட்டு வாங்கலை. சரி இந்த கல்லெல்லாம் நல்லா சூப்பராக கலர் கலராக வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகும்னு தெரியலை. பட் வந்து பவளம் வந்து தாலியில் கோர்த்து போடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
தோடும் செஞ்சு வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒயிட் கலரில் காட்டன் இல்லை, அதுவும் தோடு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எனக்கு அந்த மாதிரி தோடு போட்டால் பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ், அதனால வாங்கலை. அன்றைக்கும் பிடிக்காதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால அவங்களும் வாங்கலை. பாப்பாவும் போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும் சரி வீடியோஸ் மட்டும் எடுக்கவும் சரி கடைக்காரங்களும் வீடியோஸ் எடுக்கிறேன்னா எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கடைக்கு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடையிலையும் சங்கு நிறைய அடுக்கி வச்சுருந்தாங்க. இதுலேயும் அந்த பவளம் இதெல்லாம் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வரிசையாக அடுக்கியிருக்காங்க பாருங்களே. இது வந்து இந்த பிள்ளையார் ஃபோட்டோ போட்டு சங்கு, அதுலேயே பிள்ளையார் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ஆல்ரெடி எங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எதுவுமே வாங்கலை. பட்டு நெக்ஸ்ட் டைம் போனோம்னா வேறு ஏதாவது ஃபோட்டோஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க வீட்டில். அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு தேவையான திங்ஸு மட்டும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த சங்கு இது எதுவுமே வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். ஃபோட்டோஸும் எதுவுமே வாங்கலை. அண்ணி ஏற்கனவே ஆல்ரெடி நிறைய டைம் அண்ணி நாகர்கோயில்னால நிறைய டைம் கன்னியாகுமரி வந்திருக்கான், நிறையா பொருள் வாங்கிட்டு போயிருக்கான், அதனால் உங்களை சுற்றி காட்டுறதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தான்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களும் ஒன்று ரெண்டு மட்டும் பாப்பாவுக்கு மட்டும் சரி போயிட்டு வந்துட்டு எதுவுமே வாங்காமல் வந்தோம்னா பாப்பா கேட்பாங்கன்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு மட்டும் ஒரு சில திங்ஸ் மட்டும் எடுத்தாங்க. நானும் வீட்டில் இருக்கவங்களுக்கும் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சரி இதை கடையில் பார்த்துட்டே இருந்தான், சரி பவளம் வாங்கலாம்னு பவளமும் வாங்கிக்கிட்டு நெக்ஸ்ட்டு கடைக்கு கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் டூரிஸ்ட்டுக்கு வந்து நிறையா ஊர்லேருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. குட்டீஸ்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஸ்கூல் பசங்க அவங்களாம் கூட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்க பேசுகிற லாங்குவேஜ் எனக்கு புரியலை, எந்த ஊர்லேருந்து வந்தாங்கன்னு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எல்லோரும் தனித்தனியாக டீம் மாதிரி பிரிஞ்சு எல்லோரும் போய் சுற்றி பாருங்கள் வைங்கன்னு சொல்லி டீச்சர்ஸ் எல்லாம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அதையும் பார்த்துட்டு அவங்கள சரி ஸ்கூல் பசங்களாம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அப்போ தான் போன வழி வந்து திருவள்ளுவர் சிலை பக்கத்தில் இருக்குல்ல, அது ஒரு வழி. இது வந்து கோவிலை சுற்றி ரிட்டன் போகிற வழி பழக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அந்த வழியில் வந்துட்டு அப்படியே இந்த வழிக்கு போயிட்டு மறுபடியும் அந்த பூங்கா கார்டன் இதெல்லாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டே வந்தேன். அவங்க எல்லோரும் 3 பேருமே பின்னாடி பேசிகிட்டே வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் முன்னாடி போவோம், சரி வீடியோ எடுத்துகிட்டு போகலாம், முன்னாடி போய் வீடியோ எடுக்கலான்ட்டு முன்னாடியே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு இருக்கையில் நிறைய நிறைய பேர் போயிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களாம் வீடியோ எடுக்கலை. நான் அவங்க வரும்போதெல்லாம் வீடியோ கட் பண்ணிட்டேன். ஆளே இல்லை, இந்த பிள்ளை நிறைய பேர் வந்துட்டுருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்களே, அவங்களாம் போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் வீடியோ எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒன்று தம்பி பாப்பாலாம் வந்திருந்தாங்கன்னா ஃப்ரீயாக நல்லா இருந்து பார்த்துட்டு போயிருந்துருக்கலாம். கோவிலுக்குள்ளெல்லாம் உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வந்துருந்துருக்கலாம். அவங்களுக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு மறுபடியும் சரி டெடி பியர்லாம் பார்க்க அழகாக இருந்துச்சு, பெருசு பெருசாக இருந்துச்சு. சரி அந்த கடைக்குலேயும் போயிட்டு சின்னதாக வீடியோ எடுத்துகிட்டு அண்ணி வந்து கிளிப்ஸு இதெல்லாம் எடுக்க சொன்னாங்க. எடுத்துக்கிட்டு அப்புறம் கிளிப்பெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து டெடி பியர்கிட்ட வந்து எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா கடைக்குள்ள திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணா, அண்ணி, என் ஹஸ்பண்ட் எல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து டெடி பியர் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் டெடி பியரை வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சரி வீடியோ எடுத்தாச்சுன்னு சொல்லி நானும் எனக்கு தேவையான திங்ஸ் வளையல் இந்த மாதிரி கிளிப்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு பில் போட போயிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் என்ன, இந்த கடையில் வந்து அமௌண்ட்டு போட்டது தனியாகவும் 10 ரூபா பொருள் சொல்லுவாங்களே, 10 ரூபா கடைன்னு சொல்லுவாங்களே, இந்த ஐட்டம் ஃபுல்லாமே எல்லாமே 10 ரூபான்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி இதில் பார்த்தேன், எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. அதனால 10 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் 30 ரூபா வரைக்கும் போட்டிருந்தாங்க எல்லோரும். எனக்கு சுத்தமாக எதுவுமே பிடிக்கல. அதனால் அன்றைக்கும் அவ்வளோவா பிடிக்கல. இந்த 10 ரூபா அதில் போட்டிருந்த பொருள் பூரா எதுவுமே பிடிக்கல. சும்மா எடுத்து மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த இது மல்லிகைப்பூவில் அந்த பிளாஸ்டிக் மல்லிகைப்பூலேயே ரப்பர் பேண்டு இந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. இந்த குங்குமம் வச்சுருக்கிறதுக்கு வந்து ஆப்பிள் மாதிரி சிமிழு இந்த மாதிரி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். குங்குமம் இந்த இதுதான் குங்குமம் கொட்டி வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் அவங்களாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து நான் எடுத்ததுக்காண்டி பில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அண்ணி எடுத்ததுக்கு அண்ணா பில் போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி எல்லோரும் டெடி பியர்கிட்ட இருந்து ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு கடைக்காரங்கள்ட்ட கேட்டால் எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. அதனால் எல்லாருமே டெடி பியர்கிட்ட வந்து ஃபோட்டோ எடுத்துப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து டெடி பியர்கிட்ட வந்து எடுத்த ஃபோட்டோ வந்து தம்ப் லைன் வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பார்த்துக்கங்க. எவ்வளோ பெரிய டெடி பியரு. இப்போ பிங்க் கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி friends. Pink colour, orange colour, blue கலரில் இருந்துச்சு. எனக்கு ப்ளூ கலரும் பிங்க் கலரும் டெடி பியரில் ரொம்ப பிடிக்கும். வீட்லேயே ஆல்ரெடி என் தங்கச்சி வந்து மேரேஜுக்கு கிஃப்டாக பண்ண டெடி பியரை இன்னும் பத்திரமா அப்படியே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சரி கிளம்பலான்ட்டு சொல்லி வந்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வரும்போது இந்த காதில் போட்டு விளையாடுவாங்கள்ல, காதில் மாட்டி இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது இல்லை ஒரு இது கையில் அமுக்குனா காது முயல் குட்டி காது மாதிரி தூக்கிட்டு இருக்கும்ல, அந்த இது வச்சுருந்தாங்க. சரி அண்ணி வந்து பாப்பாவுக்கு ஒன்று வாங்கினாங்க. நான் வந்து எனக்கு ஒன்று வேணும்னு சொல்லவும் என் ஹஸ்பண்ட் எனக்கு வாங்கி தந்தாங்க. அது என்ன கலர் வேணும்னு சொல்லி கலர் சூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து பிங்க் கலரில் வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இதை வச்சு ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன், ஏதாவது Shorts வீடியோவில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருந்துச்சு. அமுக்கி அமுக்கி விளையாண்டுக்கிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாட்ச் கடை, வாட்செல்லாம் போட்டிருந்தாங்க. வாட்செல்லாம் ஆல்ரெடி இருக்குது. அண்ணா வேறு இப்போ தான் ஊர்லேருந்து சிங்கப்பூர்லேருந்து வந்ததுனால அண்ணாவும் வாட்ச் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு அண்ணாவும் வாட்செல்லாம் வாங்கிட்டு வந்ததுனால வாட்செல்லாம் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில். அதனால் வாட்செல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த பின்னாடி பாருங்களேன், ஃபாரின்காரங்களாம் டூரிஸ்ட்டுக்கு மாதிரி வந்திருப்பாங்களுக்கு, அவங்களாம் போய்கிட்டு இருந்தாங்க. சரி அவங்க எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இது வேணுமா இது வேணுமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணி வந்து காதில் வச்சே செக் பண்ணி பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் நானும் காதில் வச்சு மாட்டி பார்த்து செக் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் பேமெண்ட் பண்ணிவிட்டு கடையிலேருந்து கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அண்ணா அண்ணி எல்லோரும் போயிட்டுருக்கும்போது தொப்பி வேணும்னு சொல்லிட்டாங்க என் ஹஸ்பண்டு. சரி தொப்பி பார்த்தாங்க. அப்புறம் இல்லை வேண்டாம்னு சொல்லி வெயில் ரொம்ப அடிக்கவும் தொப்பி பார்த்தாங்க. சரி வேண்டாம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்ல அப்புறம் எதுக்கு தொப்பின்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கறி மசால் பட்டை, பட்டை வகைகள் இந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. மளிகை சாமான்கள் நிறையா வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கடையில் வந்துட்டு எங்கள் ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு ஃபோட்டோ ஸ்டார்டிங்கில் ஃபோட்டோ எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோட்டோ கடையில் வந்து ஃபோட்டோ வந்து நீங்கள் போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க, அதுக்குள்ளே ரெடி ஆயிரும்னு சொல்லி சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நிறையா பிளேஸ்லாம் போயிட்டு வந்துட்டோம். சரி, ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பும்போது நீங்கள் வந்து வீட்டுக்கு தேவையான அந்த கடுகு, சோம்பு, வெந்தயம், இந்த கறி மசால் பட்டை, பட்டை வகைகள், அப்புறம் சாக்லேட்டு, அப்புறம் 90s கிட்ஸுக்கு வந்து நம்ம சாப்பிட்ட மிட்டாய் ஐட்டம் நிறையா வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் சின்ன வயசில் இந்த மிட்டாயெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தேன் மிட்டாயி, கடலை மிட்டாயி, எள்ளு மிட்டாயி, கடலை பருப்பி இதெல்லாம் நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அதுக்கப்புறம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு அண்ணா வந்து தம்பி பாப்பாவை கூப்பிட்டு வர்றதுக்காண்டி ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அப்புறம் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் பாப்பா வந்து எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எடுத்து வச்சுட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. சரி அத்தை இதையும் வீடியோ எடுங்க அத்தைன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி இதையும் வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லிட்டு வாங்கின பொருளை மட்டும், இது வந்து அண்ணி வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கினது மட்டும், நான் வாங்கின பொருள் வந்து தனியாக வீட்டில் நான் அவ்வளோவா வாங்கலை. கறி மசால் பட்டை இதெல்லாம் வீட்டில் மளிகை சாமான்லாம் வீட்டில் இருக்குது. அதனால் அண்ணி வந்து அங்கே ஹோல்சேலுக்கு மொத்தமாக வாங்கினாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வாங்கிட்டு ஓகே நைட்டு ஈவினிங் ஒரு 7 o'clock இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் அண்ணின்னு சொல்லி சொன்னதுக்கு இப்போ அண்ணி வந்து காலையில் இருந்துட்டு போங்க இருந்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாப்பாவும் தம்பியும் இருங்க வந்ததும் போகிறீங்கன்னு சொல்லி கேட்கவும் சரி அவங்க கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலையேன்னு சொல்லிட்டு சரி நைட்டு ஃபுல்லாக அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்தான். என் ஹஸ்பண்ட் வந்து தம்பி கூடயும் பாப்பா கூடயும் கேரம் போர்டு, செஸ்ஸு இதெல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அண்ணி கூட போய் பேசிகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அண்ணா வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதை பார்த்துட்டு இருந்தாங்க. சரி நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சரி காலையில் தம்பி பாப்பா எல்லோரும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நாங்களும் சொல்லிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் வந்து ஒர்க்கு போகணும்னு சொல்லிட்டு வந்து வந்துட்டு இருக்கும்போது சரி முருகன் கோவில்லாம் மலை மேலே நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிறையா மலை மேலே இருந்துச்சு. சரி பஸ்ஸில் வரும்போது ட்ராவல் பண்ணலாம். பஸ்ஸில் வரும்போது லைவ் போட்டுக்கிட்டு தான் வந்தேன் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் சரி வீடியோ எடுத்துடலாம், ரொம்ப பஸ்ஸு ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லி வீடியோ எடுத்துடலாம். வீடியோ எடுத்தான் திருநெல்வேலி ரீச் ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு 10 செகண்ட் பஸ்ஸு நின்றுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நின்றதுக்கு பஸ் எடுக்க 10 நிமிஷம் ஆகும் சொல்லவும் சரி திருநெல்வேலிக்கு வந்துட்டு அல்வா வாங்காமல் போனால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு திருநெல்வேலி அல்வா சாப்பிட்டதில்லை, அதனால் திருநெல்வேலி அல்வா வாங்கித்தாங்கன்னு சொன்னேன். ரெண்டு இது ஒன்று வேணுமா ரெண்டு வேணுமான்னு கேட்டாங்க. நான் வந்து ஒன்று தான் சொன்னேன். பட் அவங்க வந்து வீட்டில் போய் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் பஸ்ஸில் சாப்பிட்டுக்கிறதுக்கு ஒன்றும் தனித்தனியாக வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் திருநெல்வேலி அல்வா சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, finally Tirunelveli bus ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் புது பஸ் ஸ்டாண்டில் தான் கொண்டாந்து இறக்கிட்டாங்க. கோவில்பட்டி ஹைவே ரோட்டில் தான் இறக்கி விட்டாங்க. நாங்கள் ஸ்டாண்டில் வந்து பைக் போட்டிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறம் ஸ்டாண்ட்லேருந்து பைக் எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஈவினிங் டைம் என் ஹஸ்பண்ட் ஒர்க் கிளம்பிட்டாங்க. நானும் வீட்டில் சமையல் வேலை பார்த்து ரெடி பண்ணிட்டு வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். பஸ்லேருந்து ட்ராவல் பண்ணி வந்தது கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரெஸ்ட் எடுக்கலாம்ட்டு ரெஸ்ட் எடுத்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.